ஓம் ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம்
நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம் சங்கரம் சங்கராச்சாரியம் கேசவம் பாதராயணம் சூத்திரபாஷ்யகிருதௌ வந்தே பகவந்தௌ புனஃ புனஹ. ஈஸ்வரோ குருராத்மேதி மூர்த்திவேதவிபாகினே व्योमवत्व्याप्तदेहाय दक्षिणामूर्तये नमः. सकनावतु सकनौ भुनक्तु सह वीर्यं करवावहै तेजस्विनावधीतमस्तु मा विद्विषावहै. ॐ शान्ति शान्ति शान्ति.
पार्थाय प्रतिबोधितां भगवता नारायणेन स्वयं व्यासेन ग्रथिता पुराणमुनिना मध्ये महाभारतम् अद्वैतामृतवर्षिणी भगवति अष्टादशाध्यायिनी अम्ब त्वामनुसन्ततामि பகவத்கீதே பவத்வேஷினி.
கண்ணை மூடி பரமாத்மாவை நினச்சா, கிருஷ்ண பரமாத்மாவை, மகாபாரதத்தில் வந்த நடிகர் தான் வர்றார்.
மகாபாரதத்தில் வந்து
நடிகர். ஏன்னா அதை தான் நம்முடைய பகவத்கீதை புத்தகத்தில் நான் வரைஞ்சேன். அதில் ஒரு பகவத்கீதையில் வரைஞ்சிருக்கு இல்லையா, அது கம்ப்யூட்டர் டிஜிட்டலில் சுவாமி வரைஞ்சது. அதனால் பழைய கிருஷ்ணெல்லாம் போயிட்டார். இப்போ எப்போ பார்த்தாலும் அவர் தான் வர்றார்,
அவதாரம் பண்ணிக்கிட்டே இருக்காரு.
அவதாரம் பண்ணியிருக்கிறார். நான் அந்த பசுவும் கன்றோட அந்த புல்லாங்குழலோடு இருக்கின்ற பீதாம்பரதாரியை நினச்சிட்டு நம்ம பகவத்கீதையை இன்னைக்கு அனுசந்தானம் பண்ணலாம். பகவத்கீதையில் எண்ணற்ற மலர்கள், விதவிதமான மலர்கள் தொடுக்கப்பட்ட ஒரு பெரிய மாலையாக இருக்குது. மகாபாரதமே பெரிய மாலை. அதனுடைய அதன் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு சிரோரத்னமாக பகவத்கீதை அமைந்திருக்கிறது. அந்த பகவத்கீதையிலேருந்து நிறைய நல்ல முத்துத்திரள்களை நம்ம பகுத்துருக்குறோம். அழகாக இன்றைக்கி ஒரு முத்து மாலையை நம்ம செய்ய போகிறோம். இன்னும் நிறைய தலைப்புகள் இருக்குது. இன்னும் நுழைஞ்சு நுழைஞ்சு பார்த்தோம்னா நிறைய விஷயங்களை பகவான் அந்த 700 பாடல்களை சொல்லியிருக்கிறார்.
பகவத்கீதை ஒன்றே முழுமையான நூல். தர்மார்த்த காம மோட்சம் நான்குக்குமே அதில் நமக்கு வகை சொல்லப்பட்டிருக்குது, நீதிகள் சொல்லப்பட்டிருக்குது, ஒழுக்கங்கள் சொல்லப்பட்டிருக்குது, வாழ்க்கை முறைகள் சொல்லப்பட்டிருக்குது, விழுமியங்கள் அங்கே இருக்கின்றன. அப்புறம் அந்த பாடல் நயங்கள், ஸ்லோகங்களுடைய அழகு, ஆச்சாரியர்களெல்லாம் அது சந்தோஷமாக நம்ம ஒரு தலைப்பை எடுத்து பேசியிருக்கிறோம், பேச இருக்கிறோம். எல்லா தலைப்பையும் எல்லாரும் பேசணும். அது மாதிரி இது பல ரவுண்டு நம்ம நடத்துவோம். 700 பாடல்களுமே நம்ம வந்து ஒன்று கூட விட்டு விடாமல் சொல்லித்தரக்கூடிய வல்லமையை பெறுவரை ஒரு 5 அல்லது 10 ரவுண்டு இந்த பகவத்கீதை வைபவத்தை நடத்துவோம். அதுக்கப்புறம் உபனிஷத்தெல்லாம் தானாக உள்ளே வந்துடும். கூடவே உபனிஷத்தை நாம் விடாமல் செய்வோம். இதுக்கு நமக்கு பெரிய கான்ஃபரன்ஸு, கூட்டம், என்ட்ரி ஃபார்ம் இதெல்லாம் கிடையாது. நமக்கு நாமே தான். நடுவில் வந்து பயணம் பண்ணுறவங்களோ பின்னாடி ஆச்சரியர் ஆகிட்டு நானும் ஒரு ஸ்லோகம் சொல்லித்தரேன்னு வரட்டும். வியாசர் சூத்திரங்களை எழுதுகிறார். அந்த சூத்திரங்களுக்கு பாஷ்யம் இல்லாமல் அந்த சூத்திரத்தை புரிஞ்சிக்க முடியாது. ஐன்ஸ்டீன் ஒரு சூத்திரம் கொடுக்குறார், ஆர்கிமிடிஸ் ஒரு சூத்திரம் தருகிறார், ட்ரிக்னாமெட்ரிலையும் நிறைய சூத்திரங்கள் இருக்குது, யூக்ளிட் நிறைய சூத்திரம் கொடுக்குறார். அந்த சூத்திரத்தை அவங்களால் தான் விளக்க முடியுது. அந்த சூத்திரங்கள் பழுது இல்லாமல் முழுமையாகவும் பூர்ணமாக ஒரு உண்மையை தரக்கூடியதாக. இரண்டு புள்ளிகளுக்கிடையே இருக்கின்ற கோடு நேர்கோடாகத்தான் இருக்கும் அப்படின்னு ஸ்ட்ரெயிட் லைனுக்கு டெஃபினேஷன் யூக்ளிட் தரார். What is straight line? ஜியாமெட்ரியில் முதல்ல அதான் இது shortest distance between 2 points. அதான் சொல்கிறார், ஷார்ட்டஸ்ட் டிஸ்டன்ஸ். இதுக்கு மேலே ஸ்ட்ரைட் லைனை நம்ம விளக்கவே முடியாது. ஸ்ட்ரைட் லைனை என்னன்னு சொல்லுவீங்க? 90 டிகிரி இருக்கும். With regard to what? 90 டிகிரின்னா with regard to some other ஒரு ரெஃபரன்ஸ் வேணும்ல. இதுக்கு மேலே யாராவது ரத்தன சுருக்கமாக the shortest line between 2 points. இப்படி சூத்திரங்களை வியாசர் எழுதியிருக்கிறார்.
ஆனால் உண்மையிலே ஒரு ஸ்பெரிக்கல் ஆப்ஜெக்டில் ரெண்டு புள்ளியை குத்திட்டு ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டால் அது ஷார்ட்டஸ்ட் டிஸ்டன்ஸ் நினைக்கிறீங்களா? இல்லை இல்லை, ஸ்பெரிக்கல் ஆப்ஜெக்ட். நம்ம சயின்ஸுக்கு போயிட்டோம். நம்ம இங்கேருந்து இங்கே இருக்குது ஷார்ட்டஸ்ட் டிஸ்டன்ஸ் இப்படி தானே போட முடியும், இப்படியெல்லாம் போட முடியாதுல்ல. அது ஸ்ட்ரைட் லைன், அது ஸ்ட்ரைட் லைன் தான். ஆனால் ஷார்ட்டஸ்ட் டிஸ்டன்ஸா? இல்லை. உண்மையிலே இங்கேருந்து இங்கே உள்ளுக்குள்ளே ஊசி போட்டால் தான். அப்போ யூக்ளிட் வந்து உலகத்தை ஃப்ளாட்டுன்னு நினச்சிட்டார், ஸ்பேஸை ஃப்ளாட்டுன்னு நினச்சிட்டார். Space is curved. ஆனால் யூக்ளிட் ஜாமெட்ரிக்கு அப்புறம் ஐன்ஸ்டீன் ஜாமெட்ரி வந்தது. சூத்திரங்கள்லாம் மாற்ற வேண்டியது. ஆனால் வியாசரதை மாற்ற முடியாது. அது அடிக்கிறதுக்கு இன்னொரு சூத்திரம் இல்லை. ஆனால் அந்த சூத்திரத்தை விளக்கிறதுக்கு வியாசரை காட்டும் திறமை ஒருத்தன் வேணும். அவன் தான் சங்கரன். அவர் வந்து அந்த சூத்திரத்தை விளக்கிற விதம் எப்படின்னு அவங்களுக்கு சொல்கிறார். அதைத்தான் நம்ம சம்பிரதாயமாக நம்ம கடைபிடிக்கணும். விஷயம் அப்படின்னு சொல்லுவார் முதல். இதுதான் விஷயம். இந்த சூத்திர விஷயம் என்ன? அதாத்தோ பிரம்ம ஜிக்ஞாசா. இந்த சூத்திரத்துக்கு விஷயம் என்ன? பிரம்மத்தை அறிய வேண்டும். அதான் அத்த அத்தங்கன்னு ரெண்டு போட்டிருக்காரு. அது அத்த என்பதன் விஷயம் என்ன? ரெண்டாவது அத்த என்பதனுடைய விஷயம் என்ன? பிரம்ம ஜிக்ஞாசு என்றால் என்ன? விஷயம் சொல்லணும். ரெண்டாவது சந்தேகம். இந்த விஷயத்தை எதுக்கு எங்களுக்கு சொல்லணும்? எங்களுக்கு இந்த விஷயம் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்றார். இல்லை தேவை அப்படின்னு சொல்லணும். அத்தைன்னு ரெண்டு போட்டிருக்கிறாரே, ரெண்டும் தேவை. அப்போ ஒரு அத்தைக்கு என்ன மீனிங்? அதுக்கு விஷயம் சொல்வார். இல்லை இந்த விஷயம் இருக்காது. அப்போ நீ வேற என்ன விஷயம் சொல்ல போற? இந்த விஷயமாக இருக்கலாம், அல்ல அந்த விஷயம் அல்ல அப்படின்னு ஒரு வரிசை கிரமமாக அவர் டிஸ்கஷன் போவார். இதுதான் கமெண்ட்ரி. இது பேர் தான் பாஷ்யம். பாஷ்ய லட்சணம் இது. விஷயம் எடுத்துக்கணும். விஷயத்துக்கு இந்த விஷயத்தை ஏன் பேசணுங்கிற அவசியத்தை நம்ம சொல்லணும். ரெண்டாவது, இந்த விஷயந்தான் அங்கே சொல்லப்பட்டதுங்கிறதுக்கு ஒரு மறுப்பு உண்டாகணும், சந்தேகம். அதில் விகல்பம். அப்போ நீ ஆல்டர்னேட் கொடுத்தாதான் நான் சொல்கிற விஷயம் அதுக்கு முரண்படுகணும். இப்போ விஷயம், அதனுடைய அவசியம், மூன்றாவது அதில் சந்தேகம் அல்லது விகல்பம், அதுக்கு வேற ஒரு அர்த்தம்.
அதெல்லாம் சொல்லிட்டு இவர் சொல்லணும், சமாதானம் பண்ணணும். இப்போ தன்னுடைய விஷயத்தை சொல்லி சமாதானம் பண்ணணும். சமாதானம் பண்ணி அடுத்த விஷயத்துக்கு ஜம்ப் பண்ணணும். இப்படி ஒவ்வொரு சூத்திரத்துக்கும் பாஷ்யத்தை அப்படி செய்கிறது. விஷயம், சந்தேகம், விட்சேபம், அதுக்கப்புறம் சமாதானம், இந்த நாளையும் அவர் இருந்து கடைபிடிக்கிறார். இதன் மூலம் நமக்கு மாற்று கருத்துக்களை நாமளே இங்கே அலசி பார்த்து மனனம் செய்து நிராகரணம் பண்ணிடுறோம். இது பேர் அர்த்த நிர்ணயம்னு பேர். இதுதான் இந்த சொல்லுக்கு அர்த்தம்னு நிர்ணயம் பண்ணுறோம். நீ வந்து ஒரே ஒரு நிர்ணயம் பண்ணிட்டு இதுதான் சொல்லக்கூடாது. பல நிர்ணயங்கள் இருந்தால், ஆல்டர்னேட் இருந்தால், மாற்று கருத்துக்கள் இருந்தால் அவைகள் அது அல்ல, அது அல்ல அல்ல, எனவே இதுதான் என்று நீ சமாதானம் சொல்லணும். இப்போ விஷயம் என்ன? சங்கரர் ஒவ்வொரு சூத்திரம் எடுத்து இந்த சூத்திரம் எந்த உபநிஷத்தின் எந்த மந்திரத்தின் அடிப்படையில் வருதுன்னு சொல்கிறார். இந்த இடத்துல தான் வருது. இதுதான் விஷயம், இதுதான் சந்தேகம், இதுதான் விட்சேபங்கள், இதுதான் சமாதானம், அதுக்கப்புறம் சம்பந்தம். அடுத்த சூத்திரம். ஏன் இந்த சூத்திரத்தை முதல்ல போட்டிருக்கணும், ஏன் பின்னாடி போட்டிருக்கக்கூடாது? இந்த சூத்திரத்துக்கு அப்போ இது வரதுக்கு பதிலாக வேற வந்திருக்கலாமே, இதெல்லாம் கூட அவர் சொல்கிறார். இந்த மாதிரியெல்லாம் நம்ம சூத்திரத்தை நம்ம பார்த்துருக்கோமா? பாஷ்யக்காரர்னா சங்கரர் தான். அதனால் அவர் பேர் பாஷ்யக்காரர்னே பேர். கோயம்புத்தூரில் ஒரு தெரு இருக்குது, பாஷ்யக்காரர் ஸ்ட்ரீட்டுன்னு. அவர் யாருன்னு தெரியல. மகாபாஷ்யக்காரன் ஒருத்தர் இருக்கிறார். அவர் பாணியன், பதஞ்சலி. பாணியனுடைய சூத்திரங்களுக்கு, சமஸ்கிருத சூத்திரங்கள், வியாகரணத்துக்கு உண்டான இலக்கணத்துக்கு உண்டான சூத்திரங்கள், நமக்கு நன்னூல் சூத்திரம் தமிழுக்கு இருக்குது. அதுக்கு வந்து வியாக்கியானம் பண்ணவர். நல்லா அவர் மகாபாஷ்யக்காரன் பேர். இப்படி நாமளும் அந்த வழியில் வர்றதுனால பாஷ்யக்காரர் பேரை நம்ம காப்பாற்றணும் இல்லையா? அந்த வியாக்கியானம் பண்ணுறதை எப்படி செய்யறது அப்படின்றத இந்த முறை. இன்றைக்கி நீங்கள் இத்தனையும் நீங்கள் சொல்லணுன்றதை நான் எதிர்பார்க்கல. நீங்கள் நாம் இதெல்லாம் கவர் பண்ணிட்டோமா அப்படின்னு ஒரு செக்கப் பண்ணிக்கோங்க. நம்ம சொன்னதில் மாற்று கருத்துக்கு இடம் கொடுத்து அந்த மாற்று கருத்து நிராகரணம் பண்ணிட்டு தான் தன் கருத்தை உண்டாக்கணும். அப்போ ஸ்வபட்சம்னு என்னுடைய பக்கம் வந்து ஸ்வபட்சம், இன்னொருத்தர் வந்து பரபட்சம். அவங்க பட்சத்தையும் பார்க்கணும், என் பட்சத்தையும் பார்க்கணும். பரபட்ச நிராகரணம் பண்ண பிறகு தான் சுபட்சத்தை நம்ம வந்து நிரூபணம் பண்ணணும். இப்போ ஸ்வபட்ச நிரூபணத்துக்கு என்னென்ன முறைங்கிறத நம்ம பயன்படுத்தி சொல்லலாம். இப்போ ஸ்லோகங்களில் நிறைய வரலாம். பிராணசிய பிராணன் அப்படின்னு ஒரு வந்ததுன்னா ரெண்டு பிராணன் சொல்கிறாரு, சத்தியத்தின் சத்தியம் அப்படிங்கிறாரு, சத்தியசிய சத்தியம் அப்படிலாம் வரும்போது அதை வைத்துக்கொண்டு துவைதமும் விசிஷ்டாத்வைதமும் உண்டாகுது. அது அத்வைதத்துக்கு ஹானி. அப்போ உபனிஷத்தெல்லாமே அத்வைதத்தான் போதிக்குதுன்னா இந்த சொற்கள் வந்து துவைதத்துக்கு இடம் தருவதாக இருந்தால் அப்போ நம்மளுடைய அத்வைத கோட்பாட்டுக்கு ஒரு ஹானி வருது. ஆனால் எந்த விஷயத்துலையுமே அத்வைதத்துக்கு ஹானி வரா மாதிரி நம்ம விளக்கிடக்கூடாது. அப்போ துவைத பட்சமாகவும் விசிஷ்டாத்வைத பட்சமாகவும் சாங்கிய பட்சமாகவும் நியாயபட்சமாகவும் யோக பட்சமாகவும் புத்த மத பட்சமாகவும் நாம் அதை சொல்லி அவைகளெல்லாம் சரியல்ல, இதுவே சரி. அது பிடிவாதம் இல்லை, இதுதான் சம்வாதம். சம்வாதம்னா சரியான காரணம் சொல்லி அது நேரம் அந்த காரணத்தை நாமே சொல்லி அவன் மறுப்பான். பருவபட்சி வருவான், நீங்கள் அப்படி நீங்கள் இன்டர் பண்ண இப்படி தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லுவான். மறுபடியும் நம்ம வந்து சுவபட்சத்துக்கு போகணும், பூர்வபட்சியிலேருந்து சித்தாந்தத்துக்கு வரணும். இது எழுதும்போது நம்ம கடைபிடிக்கிறது நம்முடைய பிரசங்கத்தில் கூடிய வரைக்கும் இதையும் நம்ம சேர்த்து பேச முடிகிறதா அப்படின்னு அடுத்த லெக்சரில் நீங்கள் இதை சேர்த்துக்குங்க. சரி, பகவத்கீதையில் நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய முக்கியமான விஷயம் எது? ஒருவன் எதுக்காக பகவத்கீதையை அவர் அந்த போர்க்களத்தை சொன்னார்? போர்க்களம் ஒரு நல்ல கான்டெக்ஸ்ட், ஒரு சந்தர்ப்பம், ஒரு இக்கட்டான தர்ம சங்கடமான நேரத்தில் எது தர்மம் எது அதர்மம்னு கண்டுபிடிக்க முடியாமல் திணறுகிறோம். இந்த யுத்தத்தில் யுத்த தர்மங்களுக்கு மீறி சிலதெல்லாம் செய்யப்பட்டிருக்கு. அது எப்படிப்பட்ட தர்மம்? விசேஷ தர்மம். பொது தர்மத்திலேருந்து விலகி இருந்தாலும் விசேஷ தர்மம் பொது தர்மத்தை காட்டிலும் பலமானது. அப்போ நான் விசேஷ தர்மமே வச்சுக்கலாமே அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. பொது தர்மம் தான் சனாதன தர்மம். விசேஷ தர்மம் அந்த நேரத்துக்கு அந்த காலத்துக்கு அந்த மனிதனுக்கு மட்டும்தான் பொருந்தும். அப்படி புரிஞ்சுக்கணும். அதுக்காக அதை பொதுமை பண்ணக்கூடாது. ஒரே அம்மா பையன் முன்னாடி பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
அடுத்த நிமிஷம் ஒரு வேலைக்காரன் வந்து ஒன்று சொல்கிறான். சொல்லும்போது அவங்க பொய் சொல்கிறாங்க. அம்மா, இப்போ தான் நீ என்கிட்ட வந்து பொய் சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன், இப்போ நீ வேலைக்காரங்கிட்ட பொய் சொல்லியிருக்கிறியம்மா அப்படின்னு சொல்லும்போது அவங்க, இது வந்து விசேஷ தர்மண்டா, இது நீ இப்படியே கடைபிடிக்கக்கூடாது, இந்த நேரத்தில் இந்த நிமிஷத்தில் நான் இதை செய்தேன், ஆனால் பொது தர்மம் தான் பொய் சொல்லாமல் இருக்கிறது அப்படின்னு ஒரு சினிமாவில் இது வருது. பிளாக் அண்ட் ஒயிட் சினிமாவை பாருங்கள், மல்டி கலரை பார்க்காதீங்க. பிளாக் அண்ட் ஒயிட் வந்து சத்தியத்தை சொல்வதற்கும் தர்மத்தை நிலைநாட்டுவதற்கும் ஒழுக்கங்களை பறைசாற்றுவதற்கும் தான் சினிமா என்ற ஊடகம் பயன்படுத்தப்பட்டது. இன்றைக்கி வன்முறைகளையும் நியாயமற்றதையும் நியாயம் பண்ணக்கூடியதாகவும் ஒரு மைனாரிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு தத்துவத்தை மெஜாரிட்டி பண்ணுவதற்கும் இது இப்போ நம்முடைய பகவத்கீதையினுடைய தாத்பரிய நிர்ணயம் அந்த 6 லிங்கங்களை வைத்து நாம் பார்க்கும் பொழுது மோட்ச சாசனம் அப்படின்னு தான் தெரியுது. இது ஒரு மோட்ச சாஸ்திரம் தான், கூடவே தர்ம சாஸ்திரமாகவும் இருக்குது. எப்படி நம்ம வேதத்தில் மோட்ச சாஸ்திரமாக ஞானகாண்டமும் தர்ம சாஸ்திரமாக கர்மகாண்டமும் இருக்குதோ, அதே போல் ஒரே நூல் பகவத்கீதையில் தர்ம சாஸ்திரமும் இருக்குது, மோட்ச சாஸ்திரம் இருக்கிறதுனால இது சாட்சாத் வேதம்தான். அதனால் வேதத்துக்கு எந்த அளவுக்கு பிராமான்யம் இருக்குதோ, பிரமாணத்தன்மை இருக்குதோ, அங்கீகாரம் இருக்குதோ, அதே பிராமான்யத்தன்மை பகவத்கீதை இருக்கிறதுனால பகவத்கீதை என்ப ஸ்லோகம் சொல்லலாம், மந்திரம்னு சொல்லலாம். மந்திரங்களுக்கு உரை தான் பாஷ்யம்னு சொல்கிறது வழக்கம். ஸ்லோகங்களுக்கு உரையெல்லாம் நம்ம வியாக்கியானம் தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த இடத்துல சங்கரர் இந்த பகவத்கீதைக்கு வியாக்கியானம் தான் செய்திருக்கிறார். ஏன்னா ஸ்லோகங்கள் தான் பகவத்கீதை. ஏன்னா இது வந்து ஸ்ருதி இல்லை, இது ஸ்மிருதி. இருந்தாலும் இது மந்திரத்துக்கு ஒப்பானதாக இருப்பதால் இதற்கு பாஷ்யம் என்று தான் பெயர். இப்போ நாம் வந்து ஸ்லோகங்களை படிக்கலை, சாட்சாத் வேத மந்திரம். பகவான் தன்னுடைய நாக்கிலிருந்து உதிர்த்த, தன் உள்ளத்திலிருந்து உதிர்த்த அந்த அமுத வார்த்தைகளை நாம் இப்போ உச்சரிக்க போகிறோம். இந்த பகவான் நம்ம உடம்புல இருந்து நம்முடைய நாக்கு வழியாக அந்த சப்தங்களை உண்டாக்கி நமக்குள்ள புத்தியை நல்ல விருத்தியை உண்டாக்கட்டும் சொல்லி உங்களை எல்லாரையும் பேச அழைக்கிறேன். வாங்க.